Welcome to RamyaVenkatwings. எல்லாரும் இந்த வீடியோ பார்க்க வந்தவங்க Friday vlog பார்க்க வந்திருப்பீங்க. பட் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Thursday vlog. கொஞ்சம் கிளிப்ஸை நான் ஆட் பண்ணியிருக்கேன். Friday vlog தான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சி வந்தவங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் Thursday vlog இருக்கும். நீங்கள் Friday vlog பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா அந்த 5 மினிட்ஸை ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த vlog continue ஆகும். இல்லை பரவாயில்ல பார்க்குறோம் அப்படின்றவங்க அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெஹந்தி ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்து அடுக்கி வச்சிட்ருக்கேன். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆன்லைன் மெஹந்தி கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தேன். அவங்க கொஞ்சம் பேசிக் திங்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணியிருந்தாங்க. தேவையான திங்ஸை நானும் கொஞ்சம் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அது எல்லாமே வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருந்தது. என்னோடய வீடு ரொம்ப குட்டியாக இருக்கும், எனக்கு பிளேஸ் பெருசாக பத்தாது. ஸோ அதுக்காக ஒரு பாக்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு அதை அப்படியே வச்சிட்டு இருந்தேன். இந்த கார்ட்போர்ட் பாக்ஸ் என் கண்ணில் பட்டுச்சு. ஓகே, இப்போதைக்கு சேஃப்டியாக எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே செக் பண்ணி ரீஅரேஞ்ச் பண்ணி அதில் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வெனஸ்டே நைட்டே வந்து நான் மெஹந்தி பவுடரை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ப்ராக்டிஸ் கோன் மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. எனக்கு ப்ராக்டிஸ்க்கு எங்கள் மென்டார் அனுப்பியிருந்த அந்த மெஹந்தி பவுட்ரு வந்து கெட்டு போகிற மாதிரி இருந்தது. ஏன்னா நான் வந்து அதை கரெக்டாக ஸ்டோர் பண்ணலை. அதனால் சரி நம்ம அதை வந்து கோன் மேக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிடலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடி நாள் நைட்டே அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்காக நான் இப்போ வந்து கோன் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த பவுடரில் 2 கோன் தான் செய்ய முடிஞ்சது. அது கெட்டு போகிற மாதிரி இருந்தது, நான் சரியாக ஸ்டோர் பண்ணாதனால வேஸ்ட் பண்ண வேண்டாமே அப்படின்னு சொல்லி நான் ப்ராக்டிஸ் கோனை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். எனக்கு வந்து மெஹந்தி போடுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் நான் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தேன். இதை வச்சு நான் ஏர்ன் பண்ணணும், இதுதான் நம்மளோட ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்லாம் இல்லை. எனக்கு மெஹந்தி போட பிடிக்கும், அது கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக கற்றுக்கிட்டு நல்லா சாட்டிஸ்ஃபைடாக நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி, அதே சமயம் நமக்கு ஆர்டர் வந்தாலும் நம்ம எடுக்கலாம், நம்ம ஏர்னும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் நான் ஆன்லைன் கிளாஸை நான் அட்டன் பண்ணியிருந்தேன். அது எல்லாமே மேக் பண்ணி முடிச்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் அந்த 2 கோனுமே. ஈவினிங் போல் நாங்கள் வெளியில் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ரெடியாக இருந்தோம். மதியத்துக்கு மேலே தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ லஞ்செலாம் முடிச்சுட்டு நாங்கள் ஈவினிங் வெளியில் கிளம்பிட்டோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவிக்கு போகலாம் அப்படின்னு தான் பிளான் இருந்தது. அப்பப்போ இந்த மாதிரி திடீர் திடீர்னு முடிவு எடுப்போம். எதுவுமே வந்து ப்ரீ பிளான்டாக இருக்கவே இருக்காது எங்கள் லைஃப்பில். எல்லாமே அப்பப்போ நடக்கிறது அப்படி அப்படியே என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ மதியத்துக்கு மேலே நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம் மூவிக்கு போகலான்னு சொல்லி இந்த தேட்டருக்கு வந்திருந்தோம். இது திருவள்ளூரில் ராக்கி தேட்டர்னு நினைக்கிறேன், பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. திருவள்ளூரில் இருக்கிற தேட்டர். இதுக்கு முன்னாடி இந்த தேட்டருக்கு நாங்கள் வந்ததில்லை. இதான் இந்த தேட்டரோட ஃபர்ஸ்ட் விசிட் எங்களுக்கு. எப்பயுமே நாங்கள் மூவி போனோம்னா திருநின்றவூர் பக்கத்துலேயே வேலா சினிமாஸ் இருக்குது, எங்களுக்கு அது ரொம்ப கிட்ட. ஸோ உடனே நினச்ச உடனே நாங்கள் அங்கே போயிடுவோம். இந்த மூவி பார்க்கணுமா போயிடலாம் அப்படின்னு சொல்லி போயிடுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட எங்கள் மேரேஜ் ஆனதுலேருந்து ஒரு மினிமம் 30 மூவி பார்த்துருப்போம். அதுக்கு மேலேயும் இருக்கலாம். பட் மினிமம் 30 மூவிஸ் ஆச்சு நாங்கள் ஒன்றா போய் சேர்ந்து பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நாங்கள் அப்பப்போ எங்கேஜிங்காக வச்சுப்போம். சுரேஷ்க்கு வந்து மூவி தேட்டரில் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். என்னையும் அதுக்கு அடிக்ட் ஆக்கிட்டார் இப்போது.
தங்கலான் மூவி தான். இப்போ மூவி பார்க்குற மூடே இல்லை. எனக்கு விக்ரம் ரொம்ப பிடிக்கும். அவரோட மூவியை எப்பயாச்சும் தேட்டரில் பார்த்தே ஆகணும் அப்படின்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் ரீசெண்டாக அவரோட மூவிஸ் எதுவும் பெருசாக ரிலீஸ் ஆகலை. ரிவ்யூஸும் சரியில்லாமல் இருந்தது. பட் நான் இதோட ரிவ்யூ வந்து மேலோட்டமாக பார்த்துட்டு தான் நான் போனேன். ஓகே, இதை வந்து நம்ம தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ போய் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு விக்ரமை பிக் ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்ற ஒரு தாட்டில் மட்டும் போயிருந்தேன். ஸோ அது எனக்கு ஃபுல்ஃபில் ஆயிருச்சு. அங்கேருந்து முடிச்சுட்டு நேராக அக்கா வீட்டுக்கு தான் போனோம். ஏன்னா ஸ்கூலில் பண்டு போயிருந்தப்போ நாங்கள் போயிருந்தோம். டைரெக்டாக பண்டுவை வந்து அக்கா வீட்லேயே ட்ராப் பண்ண சொல்லிட்டோம் ஆட்டோவில். பண்டு அக்கா வீட்டில் தான் இருந்தான். அதனால நாங்கள் டைரெக்டாக அக்கா வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து பண்டுவை கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயாச்சு. அங்கே போய் கொஞ்ச நேரம் சிட் சாட் பண்ணிகிட்டு இருந்தோம், ஃபன்னாக விளையாடிட்டு இருந்தோம். எப்பயுமே அக்காவை வெறுப்பேற்றுறது தான் என்னோடய வேலைன்னு வச்சுக்கோங்களேன். அதான் பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருந்தோம். அங்கேருந்து நைட் போல் கிளம்பணும். டின்னர் முடிச்சுட்டு வீட்டில் தான் வந்து டின்னர் முடித்தோம். சாப்பிட்டு கேஸ் பிளேட்லாம் கழுவிடலாம், ஏன்னா அடுத்த நாள் ஃப்ரைடே இல்லையா, அதனால் ஆல்ரெடி க்ளீனாக தான் இருந்துச்சு. நிறைய திங்ஸ் அப்படியே பாத்திரம்லாம் கழுவாமல் போயிட்டுருந்தேன். அந்த பாத்திரம்லாம் நிறைய இருக்கவும் ஏதோ க்ளீனாக இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல். அதனால் வாஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும் எல்லாமே நீட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், வாஷ் பண்ணால் தான் அடுத்த நாள் ஃப்ரைடேக்கு ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நம்ம சாமி கும்பிட முடியும். அதுக்காக இந்த மாதிரி வாஷ் பண்ண ஆரம்பித்தாச்சு. என்னோட வீடு என்னமோ ரொம்ப சின்ன வீடு தான். பட் அதை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே போதும்டா சாமி அப்படின்னு இருக்குது. என்ன தான் மாற்றி மாற்றி கிச்சன், பெட்ரூம், ஹாலு அப்படின்னு மாற்றி மாற்றி க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் கரெக்டாக எங்கள் அம்மா வரும்போது எப்படியோ ஒரு 2 நாள் நான் லேசியாக இருந்துகிட்ருப்பேன். வந்து நல்லா கழுவி கழுவி ஊற்றுவாங்க, நான் கழுவலை அப்படிங்கிறதுக்காகவே இப்படியே வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் எவ்வளோ க்ளீனாக இருந்தாலும் எங்கள் அம்மாவை மட்டும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணவே முடியாது. எது க்ளீனாக இருக்குது பரவாயில்ல அப்படின்லாம் நினைக்கவே மாட்டாங்க. எது க்ளீனாக இல்லை அப்படின்னு சொல்லி வீடு ஒரு ஒரு ரூமாக போய் தேடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க இருக்கிறதுனால தான் நாமளும் பயமாக நீட்டாக வச்சுருக்கோம் அப்படின்னு சம்டைம்ஸ் எனக்கு தோணும். உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா இந்த மாதிரி பண்ணுவாங்களா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் கிச்சனில் பாத்திரம் வைக்கவே இடம் இல்லாமல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு எல்லா பாத்திரத்தையும் விட்டுட்டு தான் நான் மூவி பார்க்க போயிருந்தேன். அதுக்காக இப்படி வச்சுட்டு இதெல்லாம் ஊர் சுற்றணுமா அப்படின்னு நினைக்கலாம். அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. எப்பயுமே வீட்டில் கழுவுறது, துடைக்கிறது, சமைக்கிறது எல்லாமே இருக்க தான் செய்யும். எப்பயுமே அது இருக்குது இது இருக்குன்னு சொல்லி நம்மளை நம்ம எங்கேஜிங்காக வச்சுக்கல அப்படின்னா ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நாமளே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுவோம். எப்போ பாரு நம்ம இந்த 4 செவத்துலேயே இருக்கோமே எப்படிடா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கே நம்மளை பிடிக்காம போயிடும். அதனால சம்டைம்ஸ் நான் கேர் பண்ணிக்க மாட்டேன். எப்பயுமே வீடியோஸில் நம்ம நீட்டாக வச்சிருக்கிறது, க்ளீனாக வச்சிருக்கிறது இதே பார்த்துட்டு இருக்கிறதுனால எப்பயும் அவங்க எல்லாமே அப்படியே இருப்பாங்க அப்படின்னு நினைக்கவே கூடாது. நான் கண்டிப்பாக அப்படி கிடையாது. மற்றவங்க எப்படின்னு எனக்கு தெரியாது.
நான் வந்து க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு என் மைண்ட் இருக்கும்போது க்ளீனாக வச்சுருப்பேன். எனக்கு சம்டைம்ஸ் லேசியாக இருக்குது, மூட் அவுட்டாக இருக்குன்னா நான் கண்டுக்கவே மாட்டேன். அதை அப்படி அப்படியே போட்டுட்டு அப்படியே வச்சு விட்டுருவேன். எனக்கு சமைக்கணும் சாப்பிடணும்னு கூட சம்டைம்ஸ் தோணாது, பட்னியாக கூட இருந்துருவேன். ஆனால் இப்போது பண்டு பாப்பா இருக்கிறதுனால எதையுமே மாற்ற முடியாது. ஸோ அதை மட்டும் பண்ணிடுறது, மற்ற வேலைங்களை அப்படி அப்படியே விட்டுருவேன். அதுக்காக நான் கில்ட்டாலாம் ஃபீல் பண்ணவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுறது. எவ்வளோ க்ளீனாக வச்சுருந்தாலும் சொல்கிறவங்க சொல்ல தான் போகிறாங்க. ஸோ அதை பற்றி கண்டுக்கிறது இல்லை. இது Friday morning. காலையிலேயே சீக்கிரமாக குளிச்சுட்டு ஸ்கின் கேர் பண்ணலான்னு சொல்லி வந்தாச்சு. இந்த ஸ்கின் கேரையும் நானும் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னால் முடியவே இல்லை. இப்போது இதை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் திரும்பவும் மாய்ஸ்சரைசரும் சன்ஸ்க்ரீனும் போட்டுட்ருக்கேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணணும், அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். நீங்கள் எத்தனை பேர் ஸ்கின் கேரை ஃபாலோ பண்ணுறீங்க, எதுக்கு பண்ணுறீங்க அப்படிங்கிறதையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு என்ன ரீசன் தெரியல, எல்லாரும் பண்ணுறாங்க. என் ஃப்ரெண்டும் சொல்லிக்கிட்டே இருந்தா பண்ணு பண்ண பண்ணுன்னு. ஸோ இந்த ரீசன் எல்லாத்துக்காகவும், வயசாகுதுன்ற ஒரு காரணத்துக்காகவும் நான் இப்போ ஸ்கின் கேரை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ அதை நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் காலையில் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றதுக்கா அப்படின்னு சொன்னால் அது கிடையாது. நினைப்பேன் நான் எப்பயுமே வெள்ளிக்கிழமை எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு விளக்கெல்லாம் வச்சு சாமி கும்பிடணுன்னு. பட் அது எனக்கு நடக்கவே நடக்காது. ஏன்னா பாப்பா இருக்குது அப்படின்ற ரீசனாக நானே ரீசனாக எடுத்துப்பேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால எப்பயுமே ஸ்கிப் ஆகிடும். காலையில் நினச்சா ஈவினிங் தான் நான் குளிச்சுட்டு சாமி கும்பிட்ற மாதிரி எனக்கு டைம் வந்து அமையும். பட் இப்போது இன்றைக்கி ஏன் அப்படி ஆச்சு அப்படின்னா, எனக்கு பீரியட்ஸ் ஆகிட்டு தேர்ட் டே. ஸோ அதனால் வந்து காலையில் எழுந்திரிச்சு தலைக்கு குளிச்சாச்சு. அதுக்காக நீங்கள் வந்து குளிக்காமல் அதை தொட மாட்டேன் இதை தொட மாட்டேன் அப்படிலாம் நினைப்பேன்லாம் இருப்பேன் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். கண்டிப்பாக நான் அதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேன். ஏன்னா அது ஒன்றும் பெரிய தீட்டோ பெரிய தீண்டத்தகாத விஷயமோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் அது ஒரு நேச்சர் தான். அது எப்படி நம்மளுக்கு தும்மல் வருதோ, விக்கல் வருதோ, பசி எடுக்குதோ, தூக்கம் வருதோ, அதே மாதிரி தான் அந்த பீரியட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமும். அதை வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம வீட்டில் பழக்கின மாதிரி தான் நானும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து அதை மாற்றணும். நம்ம மாறினாதான் நம்ம ஃப்யூச்சர் generation உம் மாறுவாங்க. நம்ம ஏன் இன்னும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயத்த நானே வந்து மாற்றிக்கிறேன். எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுற விஷயத்த திடீர்னு மாற்றுறது. நான் அதை வந்து மைண்டை வந்து கொஞ்சம் ப்ராடாக வச்சுக்கிட்டு ஓகே இது ஒன்றும் தப்பில்லை அப்படிங்கிற மாதிரி என்னை நானே மாற்றிக்கிறேன். என்னென்ன மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெட்ஷீட்லாம் துவைப்போம். நம்ம படுத்த பாயாக இருக்கட்டும், பெட்டாக இருக்கட்டும், பெட்டு கவரு நம்ம யூஸ் பண்ணுறது இது எல்லாத்தையுமே துவைப்போம். அது எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் இப்போது ஏன் நம்ம அதை ஏன் துவைக்கணும் அப்படின்ற மாதிரி நான் டீப்பாக கொஞ்சம் திங்க் பண்ணிவிட்டு யோசிச்சுட்டு பார்த்தேன். அது வந்து ஒன்றும் இல்லை. அப்போல்லாம் வந்து இந்த சானிட்டரி நாப்கின்ஸ், இந்த டேம்பான்ஸ் இதெல்லாம் எதுவும் இல்லாதப்போ அந்த பிளட் ஸ்டெயின்ஸ் வந்து அவங்க தூங்கி எழுந்திரிச்சா அந்த அவங்க யூஸ் பண்ண திங்ஸ்க்கெல்லாம் இருக்கும். அதனால் அவங்க அந்த 3 டேஸ் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணுவாங்க. இப்போ நம்மளுக்கு அந்த மாதிரி இல்லை, நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நம்ம யாரும் அந்த மாதிரி ஸ்டெயின் ஆகுற மாதிரி இருக்கிறதும் இல்லை. ஸோ அதனால நாம ஏன் அந்த திங்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணணும்? நான் வந்து மந்த்லி ஒன்ஸ் ட்வைஸ் அந்த மாதிரி அழுக்காகிற இருக்கிற மாதிரி இருக்குன்னா அந்த மாதிரி வாஷ் பண்ணிடுறேன் இப்போல்லாம்.
அதுக்காக அந்த பீரியட்ஸ் அப்போ நான் யூஸ் பண்ணதை வாஷ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற கண்டிஷனை இப்போ 2-3 மாதமாக நான் அதை மாற்றிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா மாற்றிட்டு அதுக்கு நான் அடாப்ட் ஆகிட்டுருக்கேன். அது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் பரவாயில்ல, அது மாறுறதுல தப்பில்லை அப்படிங்கிற மாதிரி என்னை நானே தேத்திக்கிட்டேன். ஓகே, ரொம்ப கதை பேசியாச்சு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு வந்து என்ன எப்படி சொல்கிறது, முருகரோட திருவாசகம் இருக்கிற மாதிரி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏர்முகம் அப்படின்னு ஒரு திருவாசகம் எழுதி இருக்கிற மாதிரி இருக்குது. இதை வந்து ரொம்ப நாளாக நான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். எனக்கு ஓகே அப்படின்னு ஆன்லைனில் பார்த்து அதை நான் ஆர்டர் போட்டிருந்தேன். நான் இன்ஸ்டாவில் தான் பார்த்துருந்தேன். அவங்க வாட்ஸ்அப்பில் நம்பர் வாங்கி அதில் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்தப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. டோரில் ஸ்டிக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் பிளான் பண்ணி அங்கே டோருக்காக தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேனே. ஏன்னா டோர் ஓப்பனில் இருக்கும், நான் அதுக்கு ஆப்போசிட்லேயே சோஃபாவில் உட்காந்துருப்பேன், அதை அடிக்கடி பார்ப்பேன் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அது அப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். வீட்டில் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு ஈவினிங்காக வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பண்டுவும் ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு. வந்த உடனே அவங்க தங்கச்சியை தான் தூக்குவார் அவர். அவன் வாய்ஸை கேட்டாலே பாப்பா கூட எவ்வளோ டீப் ஸ்லீப்பில் இருந்தாலும் எந்திரிச்சிருவா. அந்தளவுக்கு அவங்க அண்ணன் தங்கச்சி அட்டாச்மெண்ட் இருக்கும். எப்பயுமே அண்ணன் அண்ணன்னு அவன் கூடவே சுற்றிட்டு இருப்பா பாப்பாவும். ஸோ அவளுமே எந்திரிச்சது கரெக்டான டைமில் இருந்ததுனால பாப்பாவுக்குமே குளிப்பாட்டிட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
Hi Subbu, love you, love you, love you.
எல்லா வாரமும் நான் இதே மாதிரி ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேனா அப்படின்னு சொன்னால் டவுட் தான்.
சாப்பிட்டீங்களா?
என்னோடய மூடு எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான். ஆனால் இப்போ ரீசன்ட் டேஸில் நான் கொஞ்சம் இந்த சாமி பைத்தியமாக தான் ஆயிட்டேன்.
Hi, good evening Subbu. Good evening, good evening Subbu. Good evening, good evening, good evening.
நிறைய சாமி கும்பிட்றேன், நிறைய விஷயங்களை வந்து அந்த சாமிக்காகவே அர்ப்பணிக்கிறேன், அந்த மாதிரி இருக்குது. அதுக்காக இந்த நான்வெஜ்ஜை ஸ்கிப் பண்ணுறது, இந்த பீரியட்ஸ் டேஸில் ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது, அதெல்லாம் மட்டும் நிறுத்துறதில்ல. நான்வெஜ்லாம் இந்த நாளில் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நான் எதுவுமே நிறுத்துறதில்ல. சாமியை மனசார கும்பிட்றோமா, நம்மளுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணுறோமா, நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா நம்ம பண்ணுற விஷயம் அப்படிங்கிற மட்டும் நான் பார்த்துக்கிறேன். சாமிக்காக இதை இதை சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் எதுவும் நினைக்கிறதில்ல. எனக்கா தோணுச்சுன்னா கண்டிப்பாக நான் சாப்பிடாம நிறுத்தணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா நான் நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் நான் பண்ணுவேன். பட் இப்போதைக்கு எனக்கு அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே தோணலை. அதனால நான் வந்து நான்வெஜ் சாப்பிட்டாலும் அன்றைக்கி நான் விலக்கி வச்சுப்பேன். பீரியட்ஸாக இருந்தாலும் நான் கந்தசஷ்டி கவசம் படிப்பேன். இந்த மாதிரி விஷயங்களை நான் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் நீங்களும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் எதுவுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலை. ரெகுலராக என் லைஃப்பில் என்ன நடக்குதோ அதை உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுற மாதிரி இதையும் சொல்லிகிட்ருக்கேன். நாம் ஒரு விஷயம் பண்ணுறதுனால நமக்கும் நிம்மதியே தருது, அந்த விஷயத்தினால யாருக்கும் எந்த விளைவும் இல்லை அப்படின்னும் போது அதை பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது என்னோட நோக்கம். அதை தான் சொன்னேன்.
விளக்கு வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அந்த ஊதுவத்தி ஸ்மெல், சாம்பிராணி ஸ்மெல் வீடு சுற்றி சுற்றிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ ஒரு அலாதி திருப்தியாக இருக்கும். கடைசியாக எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு மீ டைம் கிடச்சிது. ஸோ ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டுட்டு நிம்மதியாக உட்காந்து ஒரு 10 நிமிஷம் காஃபியை குடிச்சிட்டு நைட்டு டின்னருக்கு சமைக்க வந்தாச்சு. என்னால் வந்து பாப்பாவை வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் ப்ராப்பராக செய்யவே முடியாது. சில விஷயங்களை வந்து அப்படி அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவேன். அந்த மாதிரி பாப்பாவை குளிப்பாட்டி ரெடி பண்ணி பண்டுக்கிட்ட கொடுத்து அனுப்பியாச்சு விளையாடுறதுக்கு. அவளும் அண்ணா கூட நல்லா விளையாடிப்பான், அவனும் நல்லா பத்திரமா பார்த்துப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால அவனோட விட்டுட்டேன். என்னன்னே தெரியல, ரீசன்ட் டேஸில் வீடியோஸ் வந்து சரியாக போகவே இல்லை. அது கொஞ்சம் டிசப்பாயிண்டடாக மூட் அவுட்டாகவே இருக்கேன் ரொம்ப நாளாக. இந்த வீடியோ இது வரைக்கும் யார் பார்த்துட்ருக்கீங்கன்னு தெரியல. ஒரு வேளை பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் பிடிக்குதா, இல்லை எந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, நான் வீடியோஸில் என்ன மிஸ்டேக் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட்டில் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் அதை வந்து மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விளாக்ஸை போடவும் நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பாப்பாவை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி தான் விளாக்ஸ் எல்லாமே எடுக்கிறேன். பட் அது சப்போர்ட் ஆகலை அப்படின்னும் போது கொஞ்சம் டிசப்பாயிண்டடாக தான் இருக்குது. அதனால் எனக்கு அதை வந்து உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜஸ்ட் 100 பேரே பார்த்தாலும் அதில் யாருக்காச்சும் கமெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிடுங்க. என்னோடய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக லாஸ்ட் இந்த 2 மினிட்ஸ் நான் எடுத்துக்கிட்டேன் இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு. தென் நான் புதினா சட்னி தான் செஞ்சு டின்னருக்கு இட்லி செஞ்சுருந்தேன். ஸோ அதை சாப்பிட்டு அன்றைக்கி டே வந்து இந்த மாதிரி தான் ஃப்ரைடே ஃபுல்லாக முடிஞ்சது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிக்கலனாலும் என்ன பிடிக்கல அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லா கமெண்ட்ஸுமே நான் கன்சிடர் பண்ணுறேன். அதை நான் மாற்றிக்கவும் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இப்போ தான் நம்ம சேனல் க்ரோவிங் சேனல் இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலை போய் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய shopping vlogs, entertaining vlogs, day vlogs நிறைய இருக்கும். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே அது பிடிக்கும். நெக்ஸ்ட் ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஹாலில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரம்யா வெங்கட். பாய்.